நடப்பு ஐபிஎல் தொடர் இடம்பெற்று சுவாரஸ்யம் அடைந்து வரும் நிலையில இந்த முறை தொடரில் ஏதாவது ஒரு கலகலப்பு இல்லா நிலை ரசிகர்கள் மத்தியில இருந்தே வருகிறது. அதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோமானால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தொடர் தோல்விகள் தான் காரணம். ஐபிஎல் போட்டிகள் ஆரம்பமான சீசன் முதல் இன்று வரை சிஎஸ்கே அணிக்கென்று ஒரு இடம் இருந்தே வருகிறது. தல டோனியின் அணி தலைமை சுரேஷ் ரெய்னா, மேத்யூ ஹைடன், முத்தையா முரளிதரன் என்று நட்சத்திர அணி வீரர்கள் இடம் பிடிச்ச காலம் தொட்டு இன்று வரை வீரர்கள் மாறிக்கொண்டிருந்தாலும் சிஎஸ்கேயின் கிண்ண வேட்டை தொடர்ந்து கொண்டே வந்திருந்தது. ஆனால் இந்த முறை சீசனில் இன்னும் ஒரு வெற்றி கூட பெறாத நிலையில் சுவாரஸ்யமற்ற போட்டி பெறுமதியை சிஎஸ்கே அணி வழங்கி வாரது உலக சிஎஸ்கே ரசிகர்கள் மத்தியில பெரும் விசனத்தை உண்டு பண்ணியிருக்கு. டெஸ்ட் மேட்ச் போன்று ஆடுகிறார்கள், ஓட்டங்களை அள்ளி கொடுக்கிறார்கள் என்று பல விமர்சனங்கள் முன்வைக்கும் ரசிகர்கள் தலை டோனியையும் சீண்டு வெளிக்கிட்டிருக்கின்றனர். அநேகமாக டோனிக்கு இது கடைசி சீசனாக இருக்கும் என்று அடித்துச் சொல்லும் அளவிற்கு அவரின் ஆட்டம் மீதும் அதிருப்திகள் காட்டப்படுகின்றது. ருத்ராட்சின் அணி தலைமை, அவரின் பொறுப்பற்ற ஆடுமுறைமை என்று எல்லா மாதிரியாகவும் சிஎஸ்கே அணி மீது விமர்சனங்கள் குவிந்தபடி இருக்கிறது. இந்த அந்தர நிலைமையை எப்படி சிஎஸ்கே நிர்வாகம் எதிர்கொண்டு குறைகளை நிவர்த்தி செய்து இனிவரும் போட்டிகள் எப்படி அமையும் என்பதே இப்போதைக்கு ரசிகர்களின் கேள்வியாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது.